Cosmo Health channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே நமக்கு ஏதாவது அறிகுறிகளை நம்ம உடம்பு காமிக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக சர்க்கரை நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இதுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், மருந்து மாத்திரைக்குள்ளே போவோமா, உணவு முறைகள்லேயே நம்ம வந்து கட்டுப்படுத்திக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். சர்க்கரை நோய் வந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் அறிகுறிகள் வரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய கண்கூடாக நம்ம வீட்டுக்குள்ளேயோ அல்லது நம்மளுடைய நண்பர்களோ உறவினர்களோ கூட நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடி எனக்கு வந்துடும் அப்படின்றத எப்படி நம்ம உடம்பு நமக்கு அடையாளங்களாக சொல்கிறது? ஏன்னா உடலின் மொழி, உடம்பு நம்மக்கிட்ட பேசுது. ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மக்கிட்ட பேசுகிறத நமக்கு அந்த மொழி தெரியாததுனால நம்மளால் புரிஞ்சிக்க முடியலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ ஒரு நோய் வருவதற்கு முன்னாடி நம்ம உடம்பு நம்மக்கிட்ட பேசுமா அப்படின்னா நிச்சயமாக பேசும். அது என்ன மாதிரியான உடலின் மொழிகளில் பேசுது அப்படின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக சர்க்கரை நோய் வருவதற்கு அடிப்படை காரணங்களான உடலில் குறிப்பிட்ட வெப்பத்தை விட அதிகப்படியான வெப்பம் வர்றது தான் டயபெட்டிக்கான மிக முக்கியமான காரணமாகவே இருக்குது. அப்போ உள்ளுறுப்புகளில் அதிகப்படியான வெப்பம், உடலில் பாடியில் இருக்கிற வெப்பத்தை விட உள்ளுறுப்புகளில் அதிகப்படியான வெப்பம் தான் ஃபஸ்ட்டு டயபெட்டிக் வருவதற்கான அடிப்படை காரணங்களாக இருக்குது. உணவு முறை பழக்க வழக்கம், உடல் உழைப்பு இதெல்லாம் நம்ம அடிப்படையாக சொன்னாலும் அதை விட மிக முக்கியமான காரணம் என்னன்னா இது வெப்பம். இந்த வெப்பம் அதிகமானதுனால தான் டயபெட்டிக் வந்துருச்சுன்றதுக்கு எப்படி இது வந்து முன்னாடி வந்து நமக்கு வந்து அறிகுறியாக காமிக்குதுன்றத சில விஷயங்களை சொல்கிறேன் பாருங்கள். குறிப்பாக நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு இரவு நல்லா தூங்கப்படும் பொழுது நார்மலாக நம்ம டயபெட்டிக் இல்லாமல் நார்மலாக இருக்கும் பொழுது போர்வையெல்லாம் எடுத்து நல்லா உள்ள ஃபுல்லாக போத்தி தூங்கணும். அதாவது தலை முழுவதும் போத்தி தூங்கணும். ஆனால் டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே உங்களால் வந்து தலை முழுவதும் போத்தி தூங்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏசியை ஃபுல்லாக கூட நீங்கள் வச்சுருக்கலாம், நல்ல கூலிங் கிளைமேட்டில் கூட நீங்கள் வந்து படுத்துருந்துருக்கலாம். ஆனால் உங்களுடைய போர்வையை வந்து பார்த்தீங்கன்னா தலை முழுவதும் எடுத்து போர்த்தி படுத்து தூங்க முடியாது. அப்படி கொஞ்ச நேரம் போர்த்துனீங்கனாலே அப்படியே கன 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 கனன்னு உள்ளுக்குள்ள வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். உடனே டக்குன்னு வந்து முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்வையை எடுத்துருவோம். அப்போ முகத்தை மூடி தூங்க முடியாது. இப்படி உங்களுக்கு அறிகுறி இருக்குதா, நீங்கள் உடனே அலர்ட் ஆகுங்க. பின்னால் நீங்கள் சர்க்கரை நோயாளியாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்கள் உடம்புக்குள்ள இன்னர் ஆர்கனுக்குள்ள அதிகப்படியான வெப்ப தாக்கம் வந்து இருக்குது அப்படின்றது தான் மிக முக்கியமான அறிகுறியே.
இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண் எரிச்சல் அப்படின்ற சிம்டம்ஸும் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். கண் எரிச்சல் நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் இது மாதிரி வந்து தூக்கத்தில் நைட்டு தூங்கப்படும் பொழுது உங்களால் போர்வையை போத்தி தூங்க முடியுதான்னு கேட்டு பாருங்கள். டயபெட்டிக் வந்தவங்க யாருனாலையும் அது மாதிரி போர்வையை ஃபுல்லாக போத்தி தூங்க முடியாது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்களே உங்களுக்கு வந்து தெரியும். உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ யாருக்காவது அந்த மாதிரி இருக்குன்னா கூட கேட்டு பாருங்கள், ஆமாம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ அந்த வெப்ப தாக்கத்தை நம்ம உடம்பு வந்து சொல்லுது, வா உள்ளுக்குள்ளே அதிகப்படியான வெப்பம் இருக்குது வெளியேற்றுன்னு சொல்லிட்டு. அதே போல் கண் எரிச்சல், டயபெட்டிக் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த கண் எரிச்சல் பிரச்சனையை முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு அலாரமாக கொடுத்துருக்கோம். அப்பயே அலர்ட் ஆகிருக்கணும். கண் எரிச்சல் அப்படின்றது என்னங்க அப்படின்னா, இப்போ நம்ம உடம்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான வெப்பம் ஆகப்படும் பொழுது அந்த வெப்பத்தை வெளியேற்றுறதுக்கான ரூட் என்ன அப்படின்னா, நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நவ துவாரங்கள் தான். இந்த நவ துவாரங்கள் வழியாக தான் இந்த இன்னர் ஆர்கனோட ஹீட்டெல்லாம் வந்து வெளியேற்றணும். அதில் ஒவ்வொரு உறுப்புகள் சார்ந்த ஒவ்வொரு வகையான வெப்பங்களும் ஒவ்வொரு ரூட்டில் வந்து வெளியேறிக்கிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு அபான வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்று வெப்பம் நமக்கு ஆனஸ் வழியே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெளியில் போய்கிட்டு இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற அந்த இது மூலமாக காற்று மூலமாக வரக்கூடிய அந்த வெப்பம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாசம் வழியாகவும் நமக்கு வந்து வெளியில் போய்கிட்டு இருக்கும். இப்போ கல்லீரலினுடைய வெப்பம், சரிங்களா, கல்லீரலினுடைய வெப்பம் உங்களுடைய கண் வழியாக வெளியேறிக்கிட்டு இருக்கும். இது உடல் முழுவதும் ஏற்பட்ட வெப்பம் தான், உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்பட்ட வெப்பம் தான் அது. இது கண் வழியாக வெளியேறும். கண் வழியாக அப்படி வெளியேறும் பொழுது உங்களுக்கு எரிச்சலை உண்டு பண்ணும். நீங்கள் என்ன வேணாலும் கூல் பண்ணி பாருங்களேன், கூல் பண்ணாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரியாக வராது. அந்த வெப்பம் இன்னும் அதிகமாக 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 வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். உடல் எப்பொழுதும் நம்மளை நியூட்ரல் பண்ணக்கூடிய வேலையை பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால் வெப்பம் ஏற்பட்டுச்சுன்னா அதை பேலன்ஸ் பண்ணுற வேலையை நம்ம பண்ணிகிட்டே இருக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா, வெப்பத்தை வெளியேற்றக்கூடாது, அதை தடுத்து உள்ளே வச்சுக்கணுன்ற விஷயங்களை தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு நாம் வந்து ஏசி ரூம்லேயே வந்து நம்மளுடைய பணியெல்லாம் இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. அப்போ உடம்புல இருந்து வெப்பம் வெளியேறணும்னா எந்த ரூட்டில் வெளியேறணும்னா, வெப்பம் எல்லாம் வெளியேறதெல்லாம் வியர்வை கழிவுகளாக தான் வெளியேறும். ஆனால் வியர்வை தான் நம்ம வந்து வேர்க்க விடுறதே இல்லையே. லைட்டாக சொட்டானாலே உடனே வந்து நம்ம வந்து ஏசியை போடுங்க, ஃபேனை போடுங்கன்னு சொல்லி கூலிங் கிளைமேட்டுக்குள்ளேயே நம்ம வசிக்கணுன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துடுறோம். அப்போ நம்ம என்ன ஆயிடுது அப்படின்னா, வெப்பம் உள்ளுக்குள்ளே தேக்கமாயிருது. டேம்ப் ஹீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடலில் வெப்பம் அணகட்டி தேங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு அதிகமாகப்படும் பொழுது அது நிச்சயமாக ஆபத்தை உண்டு பண்ணும் இல்லையா? அதில் ஒரு சிம்டம்ஸாக வர்றது தான் நமக்கு டயபெட்டிக் அப்படின்ற ஒரு நோயாகவே இன்றைக்கி வந்து வருதுன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ கண் எரிச்சல் வருதுன்னா உடனடியாக வந்து அலர்ட் ஆயிருங்க. இதற்கு அடுத்த சிம்டம்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர்களுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றத நிச்சயமாக அவங்க வந்து கொடுக்கும். அப்போ டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்டைஜஷன், நெஞ்சுக்கரிப்பு இதெல்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உடனே அலர்ட் ஆகுங்க. உங்களுடைய ஜீரண மண்டலத்தை முதல்ல சரி செய்யுங்க. இதுதான் ஒரு பெஸ்ட் வழியாக இருக்கும்.
அதற்கப்புறம் உங்களுடைய ஸ்கின்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பிளாக் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக மருவு மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கழுத்து பகுதிகளில். இதெல்லாம் வந்து ஒரு டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடியே இந்த சில symptoms வருது. Red colour dots, black colour dots எல்லாம் வருதுன்னா உங்கள் உடம்பு சில மொழிகள், உடலின் மொழிகள் மூலமாக சில விஷயங்களை சொல்லுது. உள்ளுக்குள்ளே வந்து அதிகப்படியான அந்த வெப்ப தாக்கம் அப்படின்றது குறிப்பாக உங்களுடைய கல்லீரலிலும் கணையத்திலும் உங்களுடைய ஸ்பிளின் மண்ணீரலிலும் அதிகப்படியாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றத காமிக்குதுன்னு சொல்லுவோம். இன்னும் சில அறிகுறிகள் சொல்லணும்னா உங்களுக்கு உதடு வறட்சி அப்படின்றது டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடியே ஏற்பட்டிருக்கும். கண் எரிச்சலும் உதடு வறட்சியுமே சர்க்கரை நோய்க்கான முதல் அறிகுறிங்க. உங்களுக்கு ஏற்படுதுன்னா உடனே அலர்ட் ஆகுங்க. அப்போ என்னங்க பண்ணலாம்? கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, டயபெட்டிக் வரப்போகிறதுக்கு முன்னாடி இந்த சில symptoms எல்லாம் எனக்கு இருந்துச்சு, இப்போ சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உணர்றீங்கன்னா உங்களுடைய அடுத்த வாரிசுகளுக்கு வராமல் இருக்கணும்னா இந்த அறிகுறிகளை அவர்களுக்கு பாடமாக கொடுங்க. ஏன்னா இப்போ எதை பாடமாக கொடுக்குறோன்னா, சர்க்கரை நோய் வந்துச்சு, நான் இந்த மாத்திரை சாப்பிட்டேன், இந்த மருந்து சாப்பிட்டேன், இந்த டாக்டரை பார்த்தேன், அதனால் அடுத்து நீ போய் கரெக்டாக போய் அங்கே போய் பார்த்துரு அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு கிடைத்த அந்த பாடத்தை என்னெல்லாம் அறிகுறி வந்துச்சோ அந்த அறிகுறியெல்லாம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உடனே அலர்ட் ஆகுங்க. அந்த அறிகுறிகளுக்கான மூல காரணத்தை சரி செய்யுங்க அப்படின்றோம். அப்போ கண் எரிச்சல் வந்ததுக்கும் உதடு வறட்சி வந்ததுக்கும் உங்களுக்கு தூக்கத்தின் பொழுது வந்து தூங்க முடியாத, அதாவது தலையை போர்த்தி தூங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதற்கும் அடிப்படை காரணம் உங்களுடைய கல்லீரலும் மண்ணீரலும் அதிகப்படியான சூடானது தான் ஃபஸ்ட்டு விஷயமே. அப்போ இந்த சூட்டை நீங்கள் குறைக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அடிப்படையாக இன்னர் ஆர்கனை வந்து நம்ம வந்து கூல் பண்ணணும். அப்படிங்கும் பொழுது கூல் பண்ண பண்ண இந்த symptoms எல்லாமே வந்து உங்களுக்கு மாறும். கல்லீரலும் மண்ணீரலும் குளிர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் குளிர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரியான சில உணவு முறைகள் இருக்கணும். அப்புறம் உடலில் இருந்து வெப்பம் வெளியேறுற மாதிரி, வியர்வை கழிவுகள் வெளியேறுற மாதிரி உங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கணும். அதனால தான் சொல்லியிருந்தாங்க, உணவு முறையும் லைஃப் ஸ்டைலும் மாற்றம் ஏற்பட்டது தான் டயபெட்டிக்கான காரணம்னு. இருந்தாலும் உணவு முறையில் இன்றைக்கி நிறைய மாற்றிட்டாங்க. அரிசி உணவுகள்லேருந்து பாரம்பரிய உணவுகளுக்கு மாறிட்டாங்க. இயற்கையான வாழ்வியல் முறைகள்லையும் கொஞ்சம் வந்து மக்கள் முன்னேறி வர்றாங்க. ஆனால் அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக்கை கண்ட்ரோலில் கொண்டு வர்றது கூட சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அப்போ ஆரம்ப கட்டத்தில் இதனுடைய மூல காரணத்தை சரியான ரூட்டை நம்ம தெரிஞ்சுக்கிறதனுடைய விளைவு தான் இது. கல்லீரலை நீங்கள் குளிர்ச்சிப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய கண்ணை குளிர்ச்சிப்படுத்தணும். உங்களுடைய கண்ணை குளிர்ச்சிப்படுத்தினாலே அதன் மூலமாக உங்களுடைய கல்லீரல் குளிர்ச்சியாகும். என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய கண்ணுக்கு நைட்டு படுக்கும் பொழுது ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் உங்களுடைய கண்ணில் போடுங்க. ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வலது கண்ணில் ஒரு சொட்டும் இடது கண்ணில் ஒரு சொட்டும் தினம்தோறும் இரவு நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, இது படிப்படியாக உங்களுடைய கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்தும். அப்போ தான் அந்த கண் எரிச்சல் நிரந்தரமாக தீரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் எரிச்சல் அதிகமான மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ அவ்வளோ வெப்பம், அதிகப்படியான வெப்பம். அப்போ ஒரு சொட்டுலாம் வந்து பத்தாது. அவங்களாம் வந்துட்டு 2 சொட்டு 4 சொட்டு கூட நீங்கள் வந்து விடலாம், தவறு இல்லை. விளக்கெண்ணெயை கண்ணில் ஊற்றலாமாங்க, இது நல்லதா, இதில் எதுவும் தப்பு இல்லையா அப்படின்னா இதில் தவறே இல்லை. நம்முடைய முன்னோர்கள் இது மாதிரி சில நல்ல விஷயங்களெல்லாம் பழமொழி வாயில்கள் மாதிரி சில சொற்கள் மூலமாக நமக்கு சொல்லியிருப்பாங்க, தெரியும். அதாவது நம்ம கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு பார்க்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பரிச்ச ஹாலில் நம்மளே சொல்லி கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றுனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை வந்து அப்படி பளிச்சுன்னு பிரகாசமாக தெரியும் அப்படின்றத அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்ணுக்கும் நம்முடைய கல்லீரலுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. கல்லீரல் அதை அங்கே ஒரு மஞ்சள் காமாலை ஏற்படும் பொழுது கண்ணில் தான் நமக்கு அடையாளம் காமிக்குதுன்றது நமக்கு நல்லா தெரியும். அப்போ கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் நேரடியாக இன்டர்னல் லிங்க் இருக்குது பாருங்கள். இதன் மூலமாக கண் மூலமாக குளிர்ச்சிப்படுத்தும் பொழுது உங்களுடைய கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்தலாம். கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் இடையில தான் அந்த பேன்கிரியாஸ் இருக்கிறதுனால கல்லீரல் நன்கு குளிர்ச்சி அடைய அடைய, மண்ணீரலும் நன்கு குளிர்ச்சி அடைய அடைய உங்களுடைய கணையம் குளிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு insulin பற்றாக்குறை இல்லாமல் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கணையம் அதிகப்படியான சூடாகிறது தான் insulin உங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுவதே. அதனால் கண்ணில் ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வந்து விட்டுக்கிட்டே வரப்படும் பொழுது உங்களுடைய கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்தி விடலாம். கல்லீரல் குளிர்ச்சி ஆச்சுனாலே அதிலிருந்து சுரக்கக்கூடிய பித்த நீர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக சுரக்க ஆரம்பிச்சிடும். ஜீரண மண்டலமும் உங்களுக்கு வந்து சரியாயிரும். கல்லீரல் குளிர்ச்சி அடைஞ்சிச்சுனாலே உங்களுடைய இரவு தூக்கம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இரவு தூக்கம் சரியில்லைங்க, பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து போர்வை எடுத்து போத்த முடியலை அப்படின்ற நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? உங்களுடைய கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்துங்க. இந்த மாதிரி கண்ணில் ஒரு சொட்டு விளக்கெண்ணெயை விட்டு கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்துங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறக்கம் நன்றாக வரும். உறக்கம், நமக்கு செரிமானம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலுடைய தொடர்புடையதுதாங்க. அதனால் உங்களுடைய கண் மூலமாக உங்களுடைய கல்லீரலையும் மண்ணீரலையும் குளிர்ச்சியடைய செய்து பேன்கிரியாஸில் insulin ஐ நல்லா இன்க்ரீஸ் பண்ண செய்ய முடியும். பேன்கிரியாஸை கூலிங்காக வச்சுக்க முடியும். சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே உங்களுக்கு இதை தடுத்துக்க முடியும். இதை ஒவ்வொரு நபர்களும் கடைபிடித்து சர்க்கரை நோய் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்கும் வராமல் கடைபிடித்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.